Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து என்னன்னு பார்த்துடலாம்னா, இன்றைக்கி என் பையன் பிறந்தனால அதனால் அவனுக்கு பிடிச்ச ஐட்டம் தான் செய்ய போகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க காலையில் போட்ட வீடியோவுக்கு. அதனால் இப்போ வந்து பையனுக்கு பிடிச்ச மாதிரி அவனுக்கு எப்பயுமே பிரியாணி பிடிக்கும், சிக்கன் தான் பிடிக்கும், மட்டன்லாம் சாப்பிட மாட்டேன். அதனால் அவனுக்கு பிடிச்ச சிக்கனாக எடுத்து இன்றைக்கி அவனுக்கு chicken biryani, chicken gravy, chilli எல்லாமே போட்டு கொடுக்க போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்த்தா நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சத்தம் அதிகமாக கேட்கும், வீடியோவில் கேட்டால் கொஞ்சம் சாரி எல்லாம் மன்னிச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். அவங்க சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் மூணு விதமாக பிரித்து வச்சிருக்கேன். இது கிரேவி வைக்க சொல்லிட்டாங்க. லெக் பீஸ் வந்து கிரேவி வச்சு கொடுங்கம்மா அப்படின்ட்டான். இது வந்து பிரியாணிக்கு எடுத்து வச்சிருக்கேன். இங்கே வந்து சில்லிக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இங்கே புதினா மல்லி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இங்கே தயிர் வெங்காயம் வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். இங்கே வந்து சிக்கன் கிரேவிக்கு இது வந்து சீரக சம்பா அரிசி நான் கழுவி வச்சுட்டேன், அலசி வச்சுட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒயிட் ரைஸ் கேட்டார். அவருக்கு கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வச்சு கொடுத்துடலான்னு. பையனுக்கு மட்டும் அவன் கேட்டதுனால பிரியாணி சீரி சீரக சம்பா அரிசியில் செஞ்சு கொடுங்க மாட்டான். சரி வாங்க நம்ம பார்த்துடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெயும் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எல்லா ஐட்டமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம கிரேவிக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம என்ன தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே வந்து வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். இதுலேயே உப்பு சேர்த்து விட்டுறலாம். சேர்த்துக்கலாம் சிக்கன் கிரேவிக்கு. இது வந்து இப்போ சிக்கன் பிரியாணிக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்து விட்டுறலாம். வெங்காயத்து கூடயே நல்லா வதங்கட்டும். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. வெங்காயத்தை உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இதிலே வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்து விட்டுறலாம். பிரியாணிக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேருங்க. நான் நாலஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டு இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ கிரேவி வந்து நல்லா நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளி பழம் ஒரு ரெண்டு பக்கம் சின்ன பழமாக சேர்த்துருக்கு, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும் இது கிரேவிக்கு வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துட்டு சிக்கனை சேர்த்து உடனே இப்போ நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். வாங்க வெங்காயம் நமக்கு நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம சேர்த்துடலாம். மஞ்சள் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்துருங்க. அப்போத்தே வந்து நல்லா கலராக இருக்கும். நல்லா ஒரு நிறமாக பிரியாணி சூப்பராக. இப்போ நல்லா சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். எல்லாமே நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ஏன்னா மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்ப்பேன் இதில். இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேறு ஐட்டம், அதாவது புதினா மல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் கொஞ்சம் மல்லி மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுடலாம் கிரேவிக்கு வந்து. இப்போ பிரியாணிக்கும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அந்த மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டோம்னா நல்லா நல்ல கலராக இருக்கும் நமக்கு பிரியாணி வந்து. வேறு எந்த கலர் பொடியும் சேர்க்க வேணாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா க கிளறி விட்டுறலாம். நான் அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்தேன். நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம புதினா மல்லி சேர்க்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ வாங்க இதில் வந்து நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். பெரிய பீஸாக இருக்குது. நல்லா நல்லா வதங்கிடணும். நல்லா அந்த மசாலாவெலாம் நல்லா அந்த சிக்கனுக்குள்ளே இறங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மொதல் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறணும். எண்ணெயிலே நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இப்போ நல்லா வேகட்டும். உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இன்னும் நம்ம மிளகாத்தூள் மா வீட்டு குழம்பு குழம்புத்தூள் மட்டும்தான் இதில் சேர்க்கணும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா அந்த சிக்கன் வந்து எண்ணெயிலே வேகட்டும். இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்துடலாம். நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, அதாவது ஸ்பைசஸ்லாம் போட்டு நீங்கள் தாளிப்பீங்க. நான் வந்து எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை சேர்க்க போகிறேன். ஏன்னா அதை வந்து எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. அதனால் அதை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் போடுறேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் கொஞ்சமாக, அவ்வளோதான் போதும். ரொம்ப போட்டோம்னா அதனுடைய சுமல் தான் அதிகமாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து புதினா மல்லி சேர்த்துக்கலாம். எனக்கு மல்லி கொஞ்சமாக தான் கிடச்சி, புதினா கொஞ்சம் நிறையா இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன் ரெண்டையுமே. இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். இனி இதுக்கப்புறம் ஒன்றுமே சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம தயிர் சேர்த்துட்டு சிக்கன் சேர்க்க வேண்டியதுதான், அவ்வளோதான் வேலை. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இந்த புதினா மல்லி இந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதை தயிர் சேர்த்துட்டு சிக்கன் சேர்த்து விட்டுறலாம். இப்போ நமக்கு தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். பிரியாணி கொஞ்சம் அளவாகத்தான் செய்கிறேன், அதனால கொஞ்சமாக சிக்கன் செய்கிறேன். இப்போ நல்லா இந்த இதை நல்லா அப்படி கலந்து கொடுத்துட்டு நல்லா வேக விட்டுறணும். சிக்கன் வந்து நல்லா அந்த உப்பு காரம் எல்லாமே வந்து பிடிச்சி வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிசி சேர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துடக்கூடாது வேகாமல். நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நமக்கு நல்லா வேகட்டும். இந்த பக்கம் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. நல்லா வெந்துட்டு இருக்குது பாருங்க. இந்த பக்கம் வந்து நான் சாப்பாடு அரை டம்ளர் மட்டும் சாப்பாடு வச்சுட்டேன், ஒயிட் ரைஸு. இப்போ எல்லாம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து இப்போ மசாலா எப்படி பெரட்டிடலான்னு சிம்பிளாக தான் பண்ணுவேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. வெந்துட்டு இருக்கு பாருங்க. நல்லா அந்த கிளறி கிளறி விடணும் நல்லா, இல்லாட்டி அடி பிடிச்சிடும். நல்லா கிளறி விடணும். நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்தலாம். இப்போ வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா செஞ்சு மசாலா போட்டுடலாம் சிக்கனுக்கு. நான் நல்லா இதில் ஒரு முக்கா அரை கிலோ இருக்கும், அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மணத்தோட. கார்ன்ஃப்ளவர் மாவு நான் இந்த கரண்டியில் வந்து ரெண்டு கரண்டி சேர்க்குறேன். நீங்கள் பெ பெரிய சின்ன கரண்டியாக இருந்தால் ஒரு நாலு கரண்டி சேர்த்துக்கோங்க. நான் பெரிய கரண்டியில் ஒரு ஒன்றரை கரண்டி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்குறேன். இப்போ அடுத்து வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேருங்க. நான் ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் சேர்க்க போகிறேன். ஆச்சி ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க போதும். இப்போ லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம், ஏன்னா அதுலேயுமே உப்பு இருக்கும். நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அதில் தயிர் சேர்த்தோம்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா வந்து இது ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊறட்டும். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுனால நல்லா ஊறிடும், சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம மசாலா எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கிரேவிக்கு வந்து நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம், கொஞ்சமாக லைட்டாக. இப்போ நம்ம வீட்டு குழம்புத்தூள் எல்லாமே சேர்த்துடலாம். அப்போ தான் நம்ம சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துருக்குறேன், ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இங்கே கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அந்த சிக்கனோட வந்து நல்லா வேகணும், அப்போ தான் மசாலா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ மசாலா எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் அந்த நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இது மிளகாத்தூள் தண்ணி தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துடணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். வெந்துட்டுச்சுன்னா இந்த சிக்கனோட நல்லா வெந்துடும் இந்த மசாலா. அதுக்கு மேட்டாப்புல நம்ம கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் சேர்க்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பிரியாணி பார்த்துடலாம். இப்போ சாப்பாடு விசில் வரப்போகுது. பிரியாணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கனு இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துடலாம். சம்பா அரிசி இதில் நம்ம சேர்த்துடலாம். நான் தண்ணி எல்லாமே கல அளவாக வச்சு ஊற வச்சுருக்கேன். நான் அப்படியே சேர்க்குறேன். எனக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரிசி சேர்த்தாச்சு. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றுங்க, சீரக சம்பாவும் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தம்மு வச்சிடலாம். சிக்கன் கிரேவிக்கு வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த கருவேப்பிலை சேர்க்குறது நல்லா மணமாக இருக்கும். பச்சையாக சேருங்க. இப்படி மொதல் சேர்க்குறத விட இந்த மாதிரி சேர்க்குறப்ப நல்லா இருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பிரியாணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நான் ரெண்டே ரெண்டு தடவை கிளறி விட்டேன். இந்த மாதிரி கிளறி விடுங்க. அடியிலேருந்து இப்படி கிளறி விடுங்க. இப்போ வந்து நம்ம தம்மு வச்சிடலாம். தம்மு வச்சோம்னா நம்ம கரெக்டாக இருக்கும். சிம்மில் வச்சு நம்ம தம்மு வச்சிடலாம். அந்த பக்கம் அந்த சிக்கன் கிரேவி இந்த பக்கம் மாற்றிடலாம்.
இந்த பக்கம் சிக்கன் கிரேவி மாற்றியாச்சு. அந்த பக்கம் வந்து நம்ம தம் வச்சாச்சு. கல் வச்சு நல்லா வெயிட் தூக்கி வச்சு சம்மு சிம்மில் வச்சு விட்டேன் பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நம்ம கரெக்டாக அப்படியே பொல பொலன்னு பிரியாணி ரெடி ஆயிரும். இந்த பக்கம் வந்து இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சில்லி பொரிச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நமக்கு வந்து சாப்பாடு விசில் வந்து ஆஃப் ஆகிட்டு இப்போ வந்து நமக்கு எல்லாமே த தயாராகிடுச்சு. பையனுக்கு பிடிச்சதுனால, ஏன்னா நமக்கு வந்து பையன் எப்பயுமே குழந்தை தான். நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பிடிச்சது செஞ்சு கொடுக்கணும். சரி, பையன் கேட்டாமா எனக்கு chicken biryani, chicken leg piece gravy, chilli எல்லாமே எனக்கு செஞ்சு கொடுங்கம்மாண்டா. சரி, ப பிறந்த நாள் அன்னைக்கு தம்பி பையன் கேட்டது ஏன் நம்ம செய்யக்கூடாதுன்னு கண்டிப்பாக ப பையனை காட்டுவேன் உங்களுக்கு. இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆகட்டும். அப்படியே நம்ம சில்லி பொரிச்சிடலாம். சில்லி பொரிச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சில்லி ஒன்று ஒன்றா எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கும் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா காயவும் போட்டு விடுங்க. நல்லா வேகட்டும். நல்லா மொறு மொறு மொறுன்னு வெந்துடணும். நல்லா சாஃப்டாக இருக்குது. ஏன்னா தயிர் ஊற்றிருக்கோம். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஆச்சியில் போட்டிருந்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நான் மிளகாத்தூள் போட்டு அது செஞ்சுருக்கிறேன். இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். ரெண்டு ஈடு போட்டு பொரிச்சிடலாம். இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம். வாங்க, நல்லா வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ ஏன்னா நல்லா காயவும் போடுங்க, அப்போ தான் இந்த மாதிரி வேகும். எண்ணெயை வடிகட்டி நம்ம எடுத்துடலாம். நல்லா கொஞ்சம் ஜூஸியாகவும் இருக்கணும், கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கணும். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது பொரிச்சது. நல்லா ஜூஸியாக இருக்கிறப்ப எடுத்துருங்க. அப்போ தான் சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் எடுத்துகிட்டு அந்த பேட்சும் போட்டுட்டு நம்ம அந்த பக்கம் வச்சுட்டு இப்போ பிரியாணி ஆஃப் பண்ணி வச்சு பிரியாணியும் பார்த்துடலாம். பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இங்கே சிக்ஸ்டி ஃபைவ் போட்டேன், ரெண்டாவது பேட்ச் போட்டிருக்கேன். அது வெந்துட்டு இருக்கட்டும். அதுங்களும் இங்கே வந்து ஒயிட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அரை டம்ளர் தான் போட்டேன் ஒயிட் ரைஸு. இங்கே வந்து நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம் போட்டிருந்தேன், எடுத்துட்டேன். பாருங்கள், நமக்கு சூப்பராக எப்படி பொல பொலண்டு பிரியாணி ஓரத்துலேருந்தே எடுத்து விடணும். நல்லா சூப்பராக நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து சிக்கன் கிரேவி நல்லா அந்த லெக் பீஸ் போட்டு நல்லா கிரேவி பண்ணிட்டேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தம்பிக்கு போட்டு தம்பியை கூப்பிட்டுறலாம். அவனுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அவனுக்கு எப்பயுமே பிறந்த நாளுக்கு பிரியாணி செஞ்சுருவேன். நல்லா சிக்கன் நிறையா போட்டு பையனுக்கு பிரியாணினா ரொம்ப இஷ்டம். அது சீரக சம்பா அரிசியில் செய்யுங்கம்மாண்டா, அதனால நான் சீரக சம்பா அரிசியில் செஞ்சுருக்கேன். இது எல்லாத்துக்குமே போட்டு பையனுக்கு ஊட்டி விட்டு எல்லாத்துக்குமே எங்கள் வீட்டுக்காருக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விட்டுருவேன். அது இன்னைக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுக்கலாம். இங்கே வந்து லெக் பீஸ் வச்சுக்கலாம். இங்கே வந்து தயிர் பச்சடி வச்சுக்கலாம். தயிர் பச்சடியும் போட்டாச்சு. மேலே வச்சுக்கலாம். கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு நம்ம கிச்சன், அதனால அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து தம்பிக்கு வந்து ஸ்பெஷலாக இன்னைக்கு biryani, chicken biryani, chicken leg piece, chicken chilli செஞ்சுருக்கிறேன். இப்போ தம்பியை கூப்பிடலாம். ஹரீஷ், தம் பையன் வந்துட்டான். பையனுக்கு வந்து பதினாறு முடிஞ்சு பதினேழாவது பிறந்த நாள் ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு. அதனால அவனுக்கு பிடிச்சது மாதிரி இன்னைக்கு காலையிலேருந்தே அவனுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது மாதிரி செஞ்சு கொடுத்தேன். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தான் பிடிச்சது மாதிரி செஞ்சு கொடுக்க முடியும். அதனால இன்னைக்கு காலையிலேருந்து தோசை, மசாலா தோசை கேட்டாங்க. மசாலா தோசை, தக்காளி சட்னி செஞ்சு கொடுத்தேன். இப்போ வந்து அவங்களுக்கு பிடிச்ச பிரியாணி, லெக் பீஸு எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். இப்போ நம்மளே பிறந்த நாள் பையனுக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டுறலாம். எப்படி தங்க இருக்கு? சூப்பராக இருக்கா? இன்னைக்கு வந்து பையனுக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர், நம்ம சப்ஸ்கிரைபர் காலையில் வந்து நான் வந்து ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து மஞ்சுளா, சென்னையிலேருந்து அரசிஸ் கிச்சனு, அவங்க எல்லாருமே சதீஷ் கிச்சனு, சகிலாஸ் கிச்சனு, இவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி பையனை வந்து விஷ் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு வந்து. எல்லாருமே நம்ம சப்ஸ்கிரைபரே நமக்கு வந்து இவ்வளோ ஒரு சொந்தமாக இருக்காங்கன்னா, அவங்களாம் பெரியம்மா, பையன், அண்ணா அப்படின்னு அவங்க பசங்களாம் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. சென்னையில் வந்து அவங்க வந்து செங்கல்பட்டுல இருக்கிறாங்க, அரசிஸ் கிச்சன். அவங்க ரொம்ப வந்து அந்த பசங்களாம் அம்மா பெரியம்மா எப்படி சமைக்கிறாங்க பாருங்க, பெரியம்மாட்ட பேசலான்னா நமக்கு வந்து சப்ஸ்கிரைபரே இவ்வளோ ஒரு சொந்தக்காரங்களாயிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். பையனுக்கு போய் பேசி விஷ் பண்ணாங்க. என்ன தங்க எல்லாம். அதே மாதிரி மஞ்சுளா அவங்க சென்னை கோயம்புத்தூர்ல வந்து ஒர்க் பண்றாங்க. அவங்க வந்து காலேஜில் வந்து அவங்க வீட்டுக்காரர் ஒர்க் பண்றாங்க. அவங்க வந்து ரெண்டு பேருமே ஒர்க் பண்றாங்க. அவங்களுமே காலையில ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க. ரொம்ப thanks friends எல்லாத்துக்குமே. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், விஷ் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்னைக்கு வந்து தம்பிக்கு பிடிச்ச மாதிரிக்கு சிக்கன் பிரியாணி எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். எல்லாம் நம்ம வீடியோவில் ஃபுல்லாகவே எல்லாமே எடுத்தாச்சு. நாளைக்கு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். சொல்ல வார்த்தைகளே இல்லை தங்கம்.